Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினோராம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் கடும் நிபந்தனைகளுடன் திறக்கப்பட்டது பலாலி வீதி. வாகனங்களை நிறுத்தக்கூடாது, ஒளிப்படங்கள் எடுக்கக்கூடாது, நேர கட்டுப்பாடும் அமுலில். யாழ்ப்பாணம் வயாவிளான் சந்தி முதல் பொன்னாலை பருத்தித்துறை வீதி வரையிலான பலாலி வீதி கடுமையான நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுடன் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மக்களின் பாவனைக்காக திறக்கப்பட்டுள்ளது. இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக செல்லும் பலாலி வீதியின் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமான பகுதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் மக்களின் பாவனைக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அதனால் யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி வடக்கு பிரதேசத்துக்கு செல்லும் மக்கள் காங்கேசன்துறை சென்று அங்கிருந்தே பலாலி வடக்குக்கு செல்லும் நிலைமை ஏற்பட்டது. இதனால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்துக்கு அனுமதிக்குமாறு யுத்தம் நிறைவடைந்த காலம் முதல் சுமார் பதினைஞ்சு வருட காலமாக மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்தே குறித்த வீதி நேற்று மாலை முதல் பல்வேறு நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுடன் மக்களின் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. நேற்று விடுவிக்கப்பட்ட பகுதி ஊடாக காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மாத்திரமே மக்கள் பயணிக்க முடியும். வீதியில் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் வாகனத்தினை நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் ஒளிப்படம் எடுத்தல், வீடியோ எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பேருந்து தவிர்ந்த பாரவூர்திகள் குறித்த வீதி ஊடாக செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணத்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே பயணிக்க வேண்டும். சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறான கட்டுப்பாடுகளை மீறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவுறுத்தலும் பொதுமக்களுக்கு அரசு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு இன்று பிரதமர் ஹருணி அமரசூரிய விஜயம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களில் மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொள்ள உள்ள நிலையில் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏப்ரல் பதினேழாம் தேதி யாழ் வருகிறார் அனுர. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தியினர் நாடளாவிய ரீதியில் தீவிரமான பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலைப் போல உள்ளூராட்சி தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் கணிசமான ஆசனங்களை கைப்பற்றுவது அவர்களின் நோக்கமாக உள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே பரந்துபட்ட தேர்தல் பரப்புரைகளுக்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார். கிட்டு பூங்காவில் அவர் மக்கள் சந்திப்பை நடத்தவுள்ளார் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிச்சயம் நீதியை வழங்குவோம், அமைச்சர் பிமல் வாக்குறுதி. வடக்கு கிழக்கு மக்களின் துன்பத்துக்கும் வேதனைக்கும் விரைவில் தீர்வு வழங்குவோம். பட்லந்த தொடர்பில் மட்டும் விசாரிப்பது எங்களின் நோக்கமல்ல என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணாமல் போனோர் பிரச்சினை என்பது வேதனை தரக்கூடிய பிரச்சினையாகும். உயிரிழப்பால் ஏற்படும் பலியை விட காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை பாரதூரமாகும். உயிரிழந்தவரின் சடலத்தை கண்டுவிட்டால் என்றாவது கவலை தீரக்கூடும். ஆனால் ஒருவர் காணாமல் போனால் மீண்டும் வருவார் என காத்திருந்து காத்திருந்து நாள்தோறும் கவலைப்பட வேண்டும். எனவே நல்லிணக்கம்தான் எமது பிரதான வழியாக உள்ளது. வடக்கிலும் தெற்கிலும் செய்த பாவங்களால் தான் ஐக்கிய தேசிய கட்சி இன்று காணாமல் போயுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி என புதிய பெயரில் வந்தாலும் கூட அந்த கட்சிக்கு வளர்ச்சி என்பதே கிடையாது. பட்லந்த விடயம் தொடர்பில் மட்டுமா பேசப்படும்? இரு பக்கங்களிலும் வடக்கில் நடந்த சம்பவங்கள் தொடர்பில் கதைக்கப்பட மாட்டாதா என வடக்கு மக்கள் கேட்கின்றனர். நல்லிணக்கத்துக்கான வேலை திட்டங்கள் இவ்வருட இறுதியில் அல்லது அடுத்த வருட ஆரம்பத்தில் முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிள்ளையானுக்கு தொடர்பு, தீவிர விசாரணையில் அரசு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்புள்ளது என வெளியான தகவல் தொடர்பில் தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பட்லந்த வதை முகாம் தொடர்பான விசாரணையின் போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் அடிப்படைவாதத்துக்கு நாம் இடமளிக்க மாட்டோம். இது தொடர்பில் ஏற்கனவே சபைக்கு பலமுறை அறிவித்துள்ளோம். முன்னாள் பிரதியமைச்சர் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் அவருக்கு தொடர்புள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது தொடர்பிலும் விசாரிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மாகாண தேர்தலின் பின்னரே அரசியலமைப்பு உருவாக்கம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. நாட்டு மக்களின் அபிலாஷைகளை உள்ளடக்கி புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும். மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய ஜாப்பு உருவாக்க பணிகள் முன்னெடுக்கப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு விசேட குழுவை நியமிக்கும் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்பதில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். பொருளாதார பாதிப்பிலிருந்து மீட்சி பெற்றுக்கொண்டுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும். புதிய ஜாப்பு உருவாக்க பணிகள் வினைத்திறனான வகையில் முன்னெடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அச்சுவேலி நவக்கிரியில் சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான ரெண்டு ஏக்கர் காணி இராணுவத்தால் மீள கையளிப்பு. யாழ்ப்பாணம் அச்சுவேலி நவக்கிரி சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான ரெண்டு ஏக்கர் காணியை இராணுவத்தினர் மீள கையளித்துள்ளனர். நவக்கிரி சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான ரெண்டு ஏக்கர் காணியையும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இராணுவத்தினர் கையகப்படுத்திய நிலை கொண்டிருந்தனர். அந்த நிலையில் நேற்று வியாழக்கிழமை குறித்த காணியை மீள கையளித்துள்ளனர். சித்த மருத்துவமனைக்கு தேவையான மூலிகைகளை பயிரிடும் காணியாக குறித்த காணி காணப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தினர் காணியை கையகப்படுத்தி கடந்த முப்பது ஆண்டு காலமாக நிலை கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் எட்டு பரப்பு காணி இராணுவத்தால் விடுவிப்பு. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைமை காரியாலய கட்டடம் மற்றும் அதனை சூழவிருந்த சுமார் எட்டு பரப்பு காணி நேற்று வியாழக்கிழமை இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பது வருட காலத்துக்கு மேலாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த குறித்த காணி மற்றும் அதனுள் இருந்த கட்டடம் என்பவற்றை வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலரிடம் இராணுவத்தினர் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளித்த நிலையில் பிரதேச செயலரினால் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்க பொது முகாமையாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் மாற்றிடம் ஒன்றில் தலைமை காரியாலயம் இயங்கி வந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பட்லந்த அறிக்கை தொடர்பாக ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உட்பட பொறுப்பானவர்களுக்கு எதிராக சர்வதேச ஆதரவை பெற்றேனும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான முதல் நாள் விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அல் ஜசீரா நேர்காணலின் பின்னரே பட்லந்த விடயம் பேசுபொருளாக மாறியதாக கூறுகின்றனர். அப்படி ஒன்றும் இல்லை. ஊழல்வாதிகளிடம் இருந்து நாட்டை காப்பாற்றவே எமது சகோதர சகோதரிகள் உயிர் தியாகம் செய்தனர். இந்த நாட்டை மீட்கும் நோக்கமே இருந்தது. சாதாரண பொதுமக்களுக்கு நீதியை நிலைநாட்டக்கூடிய நாடாக எமது நாட்டை மாற்றவே முயற்சித்தோம். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக சிறு ஆயுதங்களேனும் நாங்கள் கையில் எடுக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு பின்னர் தேர்தலில் போட்டியிட்ட எமது எட்டு சகோதரர்களை கொலை செய்தனர். எனினும் நாங்கள் உண்டிவில்லை ஏனும் கையில் எடுக்கவில்லை. பயத்தினால் அல்ல, ஆயுதத்தில் உள்ள பலம் தொடர்பில் எங்களுக்கு நன்கு தெரியும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முப்பத்தைந்து வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவு. நிராகரிக்கப்பட்ட முப்பத்தைந்து வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிறப்புச் சான்றிதழ்கள், சமாதான நீதவான்களின் சான்றளிப்பு மற்றும் அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணையின் கீழ் எடுக்கப்பட்ட சத்தியப்பிரமாணம் ஆகியவற்றில் எழுந்த பிரச்சினைகள் காரணமாக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. அதன்படி நிராகரிக்கப்பட்ட முப்பத்தைந்து வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்டதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார, சனத் ஜெயசூரிய உள்ளிட்டோர் கள ஆய்வு. வடமாகாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை நிறுவுவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே மற்றும் இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய ஆகியோர் நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்தனர். முன்மொழியப்பட்ட மைதானத்திற்காக ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ள மண்டதீவில் உள்ள ஒரு நிலத்தை இருவரும் இதன்போது ஆய்வு செய்தனர். இதன்போது யாழ்ப்பாண பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் ககன ஜகத்தும்பவும் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டார். இந்த விஜயத்தின் போது அதிகாரிகள் அந்த இடத்தின் சாத்தியக்கூறுகளை மதிப்பீடு செய்து வடக்கு பிராந்தியத்தில் கிரிக்கெட்டை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த வசதியின் மேம்பாட்டுக்கான ஆரம்ப திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். இந்த முயற்சி வடக்கு மாகாணத்தில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கும் மற்றும் கிரிக்கெட் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடமாகாணத்தில் நடப்பது வனவள பாதுகாப்பு அல்ல, திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்பு. கூகுள் வரைபடத்தை பார்த்து மக்களின் காணிகளை ஆக்கிரமித்தது தவறு. மக்களின் இயல்பு வாழ்வுக்கும் அபிவிருத்திக்கும் வனவள திணைக்களம் தடை. ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களின் காணிகளை உடன் திருப்பிக் கொடுங்கள், ஆளுநர் தெரிவிப்பு. காடுகளை பாதுகாப்பதற்கு நாம் எதிர்க்கவில்லை. காடுகளை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு தம் மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்படுவதையே நாம் எதிர்க்கின்றோம். இவ்வாறு கூறியிருக்கும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் கூகுள் வரைபடத்தை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளை உடனடியாக விடுவியுங்கள் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வடமாகாணத்தில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் போன்றவற்றால் மக்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்கான கூட்டம் நாடாளுமன்ற கட்டத் தொகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போதே ஆளுநர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த கூட்டத்தில் ஆளுநர் வேதநாயகன் மேலும் கூறுகையில், மிக நீண்டகால போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையில் அவர்களது காணிகள் ஆள் நடமாட்டம் அற்ற நிலையில் அவையே காடுகளாக வளர்ந்துள்ளன என்றும் அவற்றை கூகுள் வரைபடம் மூலமே வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பன தமக்குரியதாக அடையாளப்படுத்தி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் பின்னர் அரசிதழ் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் அரசிதழ் வெளியிடப்பட்டவை தொடர்பில் எந்தவித குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர், போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை மாத்திரம் பயன்படுத்தி கள அலுவலர்களுக்கும் பிரதேச செயலர், மாவட்ட செயலர் ஆகியோருக்கும் தெரியாமலேயே அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜேவிபியின் ரோகண விஜயவீரவை போல் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் துரோகி அல்ல. விடுதலை புலிகள் நூலகங்களை, பாடசாலைகளை, பல்கலைக்கழகங்களை தீக்கிரையாக்கவில்லை. தமது மக்களுக்கு சிறந்த கல்வியை கொடுத்தார்கள். ஆனால் மக்கள் விடுதலை முன்னணி தீக்கிரையாக்குவதை மட்டுமே கொள்கையாக கொண்டிருந்தனர். பின்னர் எப்படி பிரபாகரனை துரோகி என்றும் ரோகண விஜயவீரவை வீரன் என்றும் சொல்வது? கடந்த காலத்தை மறந்துவிட்டு தாங்கள் தூய்மையானவர்கள் என பேசக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற பட்லந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பின் ஆட்சிக்கு வந்து அனைத்து அரசாங்கங்களுக்கும் மக்கள் விடுதலை முன்னணி ஒத்துழைப்பு வழங்கியது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அரச தரப்பினர் சித்திரவதைக்காரர் என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு அவருடன் இணைந்து அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணி பட்லந்தை விவகாரம் மற்றும் விஜயவீர படுகொலை பற்றி பேசவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜெசீரா ஊடகத்திற்கு பட்லந்தை விவகாரத்தை குறிப்பிடாமல் இருந்திருந்தால் இன்று இந்த விடயத்தை எவரும் பேசியிருக்க மாட்டார்கள். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை துரோகி என்றும் ரோகண விஜயவீரவை வீரன் என்றும் குறிப்பிட முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பலாலி வீதியை பயன்படுத்த சட்டவிரோத கட்டுப்பாடுகள், அதிகாரம் கொடுத்தது யார்? சுமந்திரன் கேள்வி. பலாலி வீதியை மக்கள் பாவனைக்காக திறப்பதற்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் சட்டவிரோதமானவை என கூறியுள்ள தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தின் ஆட்சி நிறுவதாக கூறியோர் சட்டவிரோத கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் பலாலி வீதி திறக்கப்பட்டமை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கட்டுப்பாடுகளுடையாவது பாதை திறக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிறுவதாக கூறியவர்கள், உறுதியளித்தவர்கள் சட்டவிரோதமான கட்டுப்பாடுகளை விதிக்கலாமா? வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயம் சட்டத்தால் பிரகடனப்படுத்தப்பட்ட உயர் பாதுகாப்பு வலயம் அல்ல. மாலை ஐந்து மணி தொடக்கம் காலை ஆறு மணி வரை வீதியை மூடுவதற்கும் நடந்து செல்வதை தடுப்பதற்கும் எந்த சட்டம் அதிகாரம் கொடுத்தது? தேர்தல் காலத்தில் மட்டும்தான் பாதை திறப்பீர்களா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரி விவகாரத்தை கையாள அரசு எடுக்கும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தீர்மானம். அமெரிக்கா இலங்கை மீது விதித்துள்ள பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க உள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. எதிர்க்கட்சிகளின் வேண்டுகோளுக்கு அமைவாக ஜனாதிபதியினால் நேற்று சர்வகட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தின் நிறைவில் கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சிகள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கூறுகையில், அமெரிக்க வரிகளின் சவால்களுக்கு பதிலளிப்பதில் ஒருமித்த கருத்து இருப்பதாக கூறினார். ஜனாதிபதி எங்கள் கருத்துக்களை மதித்தார். நாங்கள் மிகவும் பயனுள்ள கலந்துரையாடலை நடத்தினோம் என்றும் அவர் கூறினார். உலகத்துடன் வர்த்தகத்தை வலுப்படுத்த நாம் அனைத்தையும் செய்யும் போது உடனடி பிரச்சினை அமெரிக்காவுடன் எச்எஸ் குறியீடு அடிப்படையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதாகும் என்ற பொதுவான ஒப்பந்தம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.